ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இயேசு மரியா யோசேப்பின் திருக்குடும்பம் விழா. மறையுரை சிந்தனை. இன்று அன்னையாம் திரு அவை திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறது. ஒவ்வொரு குடும்பமுமே திருக்குடும்பமாக வாழ வேண்டும் என்பதுதான் கடவுள் விருப்பம். எனவேதான் கடவுளாகிய இயேசு விண்ணகம் விட்டு இறங்கி யோசேப்பு மரியாள் ஆகியோரின் மண்ணக குடும்பத்தில் இணைந்து திருக்குடும்பத்திற்கு சான்றாக விளங்குகின்றார். ஆணும் பெண்ணுமாக இணைந்து உருவாக்கும் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், சலசலப்புகள் இருப்பது இயல்பே. ஆனால் இவற்றில் அவர்களுக்குள்ளாகவே விட்டு கொடுத்து மன்னித்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுதல் இன்றியமையாதது. இதனையே திருமண திருவருட்சாதனத்தின் மூலம் கடவுள் முன் உறுதிமொழியாக ஏற்கிறோம். இன்றைய குடும்பங்களிலும் பெற்றோர்கள் தங்களின் சமுதாய கடமைகளை உணர்ந்து பிள்ளைகளை நன்மதிப்பிலும் ஆன்மீகத்திலும் வளர்க்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகம் உணர்த்துவது போல யோசேப்பு மரியாளிடம் காணப்படும் புரிந்துணர்வு, ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, சந்தேகமற்ற மனப்பாங்கு போன்ற பண்புகளை நம்முடைய குடும்பங்களும் கற்றுக்கொண்டு இறைவன் விரும்பும் திருக்குடும்பமாக வாழ முயற்சிப்போம்.